எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? Samsung Galaxy M thirty four five G இதுதான் நாம் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எல்லோரும் என் கூட சேர்ந்து பார்க்குறீங்களா? ம் இதோ Galaxy M thirty four five G. ஒரு சிம் டூல் கிட் இருக்குது. ஒரு சாம்சங்கோட சார்ஜர் கேபிள் இருக்குது. அப்புறம் நாம் ஆர்டர் பண்ண புது ஃபோன் இருக்குது. இந்த ஃபோனோட அந்த பேக் சைட் பாருங்கள், சில்வர் சும்மா தக்க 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 தக்கன்னு மின்னுது பாருங்கள். நல்லா இருக்கா? சரி, இதை ஆன் பண்ணிவிட்டு இதோட வீடியோ எப்படி இருக்குன்னு அடுத்து பார்ப்போம். சரியா? Okay, bye.